Thaiveedu, November 2024. பேராசிரியர் செல்வா கனகநாயகத்தின் பார்வையில் சிதைவுகள் நாவல். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. டொரண்டோ பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை பேராசிரியர் செல்வா கனகநாயகம் மே 7, 1952, நவம்பர் 22, 2014 அமரத்துவம் அடைந்து இந்த நவம்பர் மாதத்துடன் 10 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியரான வி. செல்வநாயகத்தின் மைந்தனான இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் சில வருடங்கள் ஆங்கில விரிவுரையாளராக கடமையாற்றியவர். சிறந்த பின்காலனித்துவ புலமையாளரான இவர் இத்துறையில் நூல்கள் பல எழுதியுள்ளார். இலங்கையின் நவீன தமிழ் இலக்கியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகறியச் செய்தவர்களில் முதன்மையானவர். இலங்கை தமிழ் இலக்கியம் சார்ந்த அவரது முக்கிய நூல்களுள் சில வருமாறு: Uprooting the Pumpkin, Selections from Sri Lankan Tamil Literature, 1950 to 2012, 2016. In Our Translated World, Contemporary Global Tamil Poetry, 2013. The Ritual, 2011. You Cannot Turn Away, 2010. Wilting Laughter, Three Tamil Poets, 2009. Lute Song and Lament, Tamil Writing from Sri Lanka, 2001. Toronto பல்கலைக்கழகமும் வின்சர் பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்திய தமிழியல் மாநாட்டு 2006-2014 அமைப்பாளர்களில் ஒருவராகவும் டொரண்டோவில் இயங்கும் தமிழ் லிட்ரி கார்டன் எனும் இலக்கிய அமைப்பின் தலைவராகவும் விளங்கினார். அன்புக்குரிய பேராசான் செல்வா கனகநாயகம் அவர்களை நினைவு கூறும் முகமாகவே இக்கட்டுரையை எழுதுகிறேன். இக்கட்டுரையில் அவர் எழுதிய Things Fall Apart from a Sri Lankan Perspective, Post-Colonial Text, Volume 5, Number 1, 2009 என்ற ஆங்கில கட்டுரையின் சாராம்சத்தினை மட்டும் எனது விளக்கத்திற்கேற்ப இயலுமானவரையில் தமிழில் தர முயன்றுள்ளேன். திங்ஸ் ஃபால் அபார்ட் என்பது சினுவா ஆச்சபே எனும் நைஜீரிய எழுத்தாளர் 1958 எழுதிய நாவலாகும். இந்நாவல் சிதைவுகள் எனும் தலைப்பில் என்.கே. மகாலிங்கத்தினாலும் 1998, சானா வின்சென்டினாலும் 2014 மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழகங்களில் ஆங்கில இலக்கியம் படிப்பவர்களுக்கு பாடநூலாக விளங்கும் இந்நாவலை ஐரோப்பிய ஆதிக்கம் காரணமாக பாரம்பரிய சமுதாயங்கள் சிதைவுறுதலை கருப்பொருளாக கொண்ட இலக்கிய பிரதியாக பார்ப்பதுதான் வழமை. ஆனால் பேராசிரியர் இந்நாவலை புதிய கண்ணோட்டத்தில் இலங்கைக்கு, குறிப்பாக அதன் 1958 2009 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்கு மிக நெருக்கமானதொன்றாக பார்க்கின்றார். காலனிய ஆதிக்கம் என்ற புறவயமான மையப்புள்ளியிலிருந்து காலனியத்தால் எழுச்சி பெற்ற தேசியவாதம், அதன் எழுச்சிக்கும் அதனை வலிமைப்படுத்தற்கும் முன்னிறுத்தப்படும் தொன்மங்கள், அவற்றின் வியாக்கியானங்கள் என நம் பார்வையை அகவயமாக திருப்புகின்றார். சுருங்கக்கூறின் சிங்கள தமிழ் சமூகங்கள் மேற்கொள்ள வேண்டிய சுய விமர்சனத்தின் இன்றியமையாமையை குறிப்பால் தனது கட்டுரையில் வலியுறுத்துகின்றார். சிதைவுகள் நாவல் முக்கியமான பின்காலனித்துவ நாவல்களுள் ஒன்று. ஆப்பிரிக்காவில் வாழும் இனக்குழுக்களை நாகரிகமடையாதவர்கள் என்று இழிவு செய்யும் காலனிய எழுத்துக்களுக்கு மாற்றீடாக புனையப்பட்ட இந்நாவல் ஐரோப்பியர் வருகையின் முன்னர் இக்போ இனக்குழுவில் நடைமுறையிலிருந்த சமூக அமைப்பு முறைகள், பண்பாட்டு அம்சங்கள், சிறப்பாக அக்குடியின் சமய ஆன்மீக முறைகள் தொடர்பான மிக நுணுக்கமான விவரங்களை தருகிறது. அவ்வகையில் காலனிய ஆதிக்கம் காரணமாக அழிந்து போய்க் கொண்டிருந்த சமூக பண்பாட்டு அம்சங்களை மீட்டெடுத்தல் எனும் செயற்பாட்டை இந்நாவல் மேற்கொள்கிறது. அதே சமயம் கிறிஸ்தவ மத பரப்புகை, புதிய சட்டமுறைகள், பழைய அதிகார முறைமையை பதிலீடு செய்யும் புதிய அதிகார அமைப்புகள் எனும் காலனிய ஆதிக்கம் காரணமாக எவ்வாறு இக்போ இனக்குழு நலிவுற்று சிதைகிறது எனும் சோகத்தையும் இந்நாவல் பேசுகிறது. காலனிய தாக்கம் தோற்றுவிக்கும் பண்பாட்டு மோதல்கள், அடையாள சிக்கல்கள் என்பனவும் காலனிய அடக்குமுறை எதிர்ப்புகளும் அவை தோல்வியில் முடிவுறுவதும் நாவலில் இடம்பெறுகின்றன. மேற்கூறிய அம்சங்கள் நாவலின் பிரதான பாத்திரமான ஒகொங்கோவின் வாழ்க்கை சரிதத்துடன் இரண்டர இணைந்து காணப்பெறுபவை. காலனியம் ஏற்படுத்திய ஒகொங்வோ எனும் தனிமனிதனின் சிதைவை அவன் பிறந்த இனக்குழுவான இக்போவின் சிதைவாகவும் ஏன் ஆபிரிக்க கண்டத்தின் சிதைவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சிதைவுகள் நாவலின் சுருக்கத்தை முதலில் பார்ப்பது பேராசிரியரின் நாவல் பற்றிய புதிய கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ள உதவும். இக்போ இனக்குழுவின் கிராமமான உமோஃபியாவில் சக மனிதர்களின் மரியாதைக்குரியவராக தைரியமும் போர்க்குணமும் மிக்க ஒகொங்வோ விளங்குகிறார்.
தந்தையின் சோம்பேறித்தனம், மென்மைத்தன்மை, வறுமை என்பவற்றை வெறுத்த அவர் தந்தையிலிருந்து தன்னை முற்றிலும் வேறுபட்ட மனிதராக ஆக்கிக் கொள்கிறார். தன் கடின உழைப்பு மூலமாக சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் மிக்க ஒருவராக விளங்குகிறார். சமூகத்தில் தலைமைத்துவம் மிக்க ஒருவராக தன் தந்தை திகழ முடியாமைக்குரிய காரணம் அவரது பலவீனமான குணவியல்புகளே என்ற முடிவுக்கு வரும் ஒகோங்வோ தான் மற்றவர்களுக்கு பலவீனனாக தோன்றுவேனோ என்ற அச்சத்தால் பீடிக்கப்படுகின்றார். இது அவரை தன் அன்புக்குரியவர்களிடத்தில் மிக கடுமையாக நடந்து கொள்ள தூண்டுவதுடன் தன் இனக்குழுவின் அறத்துக்கு மாறாகவும் ஒருமுறை அவரை செயற்பட வைக்கிறது. அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த இன்னொரு இனக்குழுவை சார்ந்தவனும் அவருடனும் அவர் குடும்பத்தினருடனும் 3 வருடங்கள் ஒன்றாக வசித்தவனும் அவரை தனது தந்தையாகவே கருதும் சிறுவனுக்கு தனது இனக்குழு வழங்கிய மரண தண்டனையில் ஒக்கோங்வோ பங்கேற்கிறார். இக்போ இனக்குழுவின் மூத்தவருள் ஒருவர், அப்பையன் உன்னை அப்பா என்று அழைக்கிறான், அவன் மரணத்தில் பங்கேற்காதே. That boy calls you father. Do not bear a hand in his death என்று எச்சரித்தலை புறக்கணித்து செயல்படுகிறார். ஆனால் தான் ஆண்மை குறைந்த பலவீனனாக பார்க்கப்படுவேனோ என்னும் அச்சத்தினால் தன் வளர்ப்பு மகனுக்கு இறுதி மரண அடியை ஒக்கோங்வோ வழங்குகிறார். இவ்விடத்தில் இக்போ இனக்குழு ஆண்மை, வீரம், தைரியம் எனும் குணங்களை போற்றியது என்பதையும் நினைவில் கொள்ளல் வேண்டும். நாவலில் அவர் தனது வளர்ப்பு மகனின் கொலையில் பங்கேற்றலை வெளிப்படையாக கடிந்தவர் எவருமிலர். ஆனால் இவரின் இச்செயலால் மன உளைச்சலுக்கு ஆளான அவரின் சொந்த மகன் அவரிடமிருந்து மௌனமாய் விலகிச் செல்கிறார். பின்னர் தன் தந்தையின் இனக்குழு விழுமியங்களை புறக்கணித்து கிறிஸ்தவ மதத்தை தழுவுகிறார். பின்னர் ஒக்கங்வோ இறுதிச் சடங்கொன்றில் தற்செயலாக தன் இனக்குழுவின் அங்கத்தினன் ஒருவனை கொன்றுவிடுகிறார். இது இக்போ இனக்குழுவால் மிக கடுமையான குற்றமாக கருதப்படுவது. இதன் காரணமாக 7 ஆண்டுகள் தன் சொந்த கிராமத்தை விட்டு நீங்கிச் செல்ல வேண்டியதாகிறது. தாயின் கிராமத்துக்கு சென்று அவர் 7 ஆண்டுகள் வதியும் போது அவரின் சொந்த கிராமத்தில் பல மாற்றங்கள் உண்டாகின்றன. கிறிஸ்தவ மிஷனரிகளின் வருகையும் அவர்களின் மதமாற்ற முயற்சிகளும் பாரம்பரிய இக்போ இனக்குடி நம்பிக்கைகளுக்கு பெரும் சவாலாக அமைகின்றன. இக்காலத்தில் தான் மகன் கிறிஸ்தவ மதம் சார்ந்தமை அவனுக்கும் தந்தை ஒக்கோங்வோவுக்கும் இடையிலான பிளவை ஆழப்படுத்துகிறது. 7 ஆண்டுகளில் தன் சொந்த கிராமத்திற்கு திரும்பும் ஒக்கோங்வோ கிறிஸ்தவ மதத்தால் மட்டுமன்றி காலனிய சட்டங்கள், அதிகார அமைப்பு என்பவற்றாலும் அது பாதிப்புற்றிருப்பதை காண்கிறார்.
அதிருப்தியும் விரக்தியும் கொண்ட அவர் ஒரு கிராம கூட்டம் காலனிய அதிகார தூதர்களினால் குழப்பப்படும் போது அவர்களில் ஒருவனை கொன்றுவிடுகிறார். கிராம மக்கள் ஏனையவர்களை தப்பிக்க விடுவதும் ஒக்கோங்வோ ஏன் இதை செய்தார் என்று தமக்குள் அவர்கள் பேசிக்கொள்வதும் தம் செயலை கிராம மக்கள் ஆதரிக்கவில்லை என்பதை அவருக்கு உணர்த்துகிறது. தம் சொந்த கிராமமான உமோபியாவிற்கான தமது போராட்டம் தோற்றுவிட்டதால் மனம் விரும்பிய அவர் தம் இனக்குழு மிக அவமானகரமான சாவு என கருதும் தற்கொலை மூலம் தம் வாழ்வை முடித்துக் கொள்கிறார். இது அவரை துன்பியல் வீரன், ட்ராஜிக் ஹீரோ ஆக்குகிறது. பேராசிரியர் கனகநாயகம் இந்நாவலில் காலனித்துவ எதிர்ப்பையும் தாண்டி பிரதிக்குள் ஆழமான விடயங்களை தேடும் புதிய நுட்பமான வாசிப்பொன்றினை தமது கட்டுரையில் அறிமுகம் செய்கிறார். இந்நாவல் 1958 2009க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியின் இலங்கை அரசியல் பண்பாட்டு வரலாற்றுடன் நெருக்கமானதென்று அவர் கருதுகின்றார். 1958 வெளிவந்த இந்நாவலை 1958க்கு பிந்திய இலங்கையின் அரசியல் சமூக வரலாற்றுடனும் இணைத்து பார்க்க முடியும். அதாவது இந்நாவலை காலனித்துவத்திற்கு பிந்திய இலங்கையை பற்றிய ஒரு உருவக கதையாடலாக வாசிக்கலாம் என்பது அவர் கருத்து. 1958ஆம் ஆண்டினை அவர் தேர்ந்தெடுத்ததன் காரணம் அவ்வாண்டில் தமிழருக்கு எதிராக சிங்களவர்கள் நிகழ்த்திய தாக்குதல்கள் காலனித்துவத்திற்கு பிந்திய இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு தீர்க்கமான தருணத்தை குறிக்கிறது என்பதால் ஆகும். 1958ஆம் ஆண்டில் இந்நாவல் வெளிவந்த போது அதன் தலைப்பு நைஜீரியாவின் நிலைமைகளை குறிப்பாக உணர்த்தியது எனில், இன்று இந்நாவலை ஏறத்தாழ உருவகமாக அலுகாரி, விலக்கு அரசியல், பாலிடிக்ஸ் ஆஃப் எக்ஸ்க்ளூஷன், தவறாக வழிநடத்தப்பட்ட வீரத்தின் அபாயங்கள், டேஞ்சர்ஸ் ஆஃப் மிஸ்கைடட் ஹீரோயிசம் என்பன பற்றிய இலங்கையர்க்கான எச்சரிக்கை கதையாக கோஷனரி டேல் வாசிக்க முடியும் என்கிறார். பல்லின சமூகத்தில் பாரம்பரிய உரிமைகள் என ஓர் இனத்தின் ஆதிக்கத்தை வலியுறுத்தும் அபாயகரமான தொன்மங்கள் முழு நாட்டையுமே அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் தீவிர தேசியவாதங்களுக்கு வலிமை சேர்க்கின்றன. எடுத்துக்காட்டாக இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியவாதம் எவ்வாறு இலங்கை தீவின் மீதான தனது உரிமை கோரலை நிலத்துடனான பண்டைக்காலம் தொட்டு வரும் தொடர்பு பற்றிய தொன்மங்கள் மூலம் நியாயப்படுத்துகிறது என்பதை குறிப்பிடலாம். இது அரசியல் அதிகாரத்தில் தமிழர் உட்பட ஏனைய சிறுபான்மையினரை ஒதுக்கி ஓரங்கட்டுவதற்கு வழிவகுத்தது.
தொன்ம உருவாக்கமும் வீரமும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாகவே நாவலில் சித்தரிக்கப்படுகிறது. அது குறித்த பேராசிரியர் கருத்துக்களை நோக்கலாம். நாவல் ஒகோங்வோவுடன் தொடங்கி அவருடனேயே முடிவடைவது தற்செயலானது அல்ல. ஏனெனில் இந்த நாவலின் மைய விடயங்களில் ஒன்று வீரம். இறுதியில் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதைத் தவிர ஒக்கோங்வோவுக்கு வேறு வழியில்லை என்றால் அது அவரது சொந்த கிராமம் அவரை கைவிட்டு விடுவதால் அன்று. அவர் எவ்வாறு தன்னைத்தானே வடிவமைத்திருந்தாரோ அதற்கே அவர் பலியாகிறார். சமூக கூட்டுறவை வலுப்படுத்தும் வீரத்துக்கும் தனிமனிதனை உயர்த்தும் வீரத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை ஒக்கோங்வோ காண தவறுகிறார். இந்த பந்தியின் இறுதி வாக்கியம் முக்கியமானது. நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு வீரத்தை இரண்டு வகையாக பேராசிரியர் வகுக்கின்றார். ஒக்கோங்வோ தற்கொலை செய்து கொண்டமைக்கு அவரது கிராம மக்கள் அவரை கைவிட்டமை காரணம் அன்று. குறுகிய சுய லாபத்துக்காக ஒக்கோங்வோ எத்தகைய பிம்பத்தை கட்டி எழுப்பியிருந்தாரோ அதற்கே அவர் பலியாகிறார் என்பது இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. தொடர்ந்து அவர் தொன்ம உருவாக்கத்தின் காரணங்களையும் அதன் பாதக விளைவுகளையும் பற்றி பேசுகிறார். ஒக்கோங்வோவின் வீரம் இலங்கையர் நன்கு அறிந்திருந்த ஒரு தொன்ம உருவாக்க செயல்முறையை வெளிப்படுத்துகிறது. இலங்கை இன முரண்பாட்டின் அடிப்படை தொன்மங்களில் ஒன்று துட்டுகைமுனு, எல்லாளன் என்ற இரண்டு மன்னர்கள் பற்றிய தொன்மமாகும். ஒருவர் சிங்களவர், மற்றொருவர் தமிழர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நிலத்தின் கட்டுப்பாட்டிற்காக போராடியவர்கள். பிந்தையவர் தோற்கடிக்கப்பட்டார். நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தொன்மம் என்பது ஒரு கருத்தியல் நோக்கத்திற்கு சேவை செய்வதற்காக உருவாக்கப்படுவது. எவ்வகையாக இந்த தொன்மம் உருவாக்கப்படினும் அதன் அடிப்படை அம்சம் வீரம். இதுபோன்ற கட்டுக்கதை உருவாக்கத்தின் விளைவுகளை அளவிடுவது கடினம். ஆனால் அவை உண்மையானவை. அவற்றுக்கான சமூக அரசியல் விளைவுகள் உண்டு. இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு போராளி அமைப்பாக வளர்ந்து வந்தமையானது தமிழர்களை கோழைகளாகவும் இணக்கமானவர்களாகவும் சரீர ரீதியில் போரிட இயலாதவர்களாகவும் சித்தரிக்கப்பட்ட விதமும் ஒரு காரணம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேயண்ணா பிரபாகரன் இதற்கு முற்றிலும் எதிர்மாறாக தன்னை ஒரு வீரனாக வடிவமைத்துக் கொண்டார். காலனித்துவத்திற்கு முந்தைய காலத்தில் நிலவிய தமிழர்களின் பெருமையை மீண்டும் படைக்கும் திட சங்கற்பம் பூண்ட துளியும் அச்சமற்ற சுயமாக உருவாக்கப்பட்ட மனிதராக அவர் விளங்கினார். சிங்களவர்களிடையே கூட தொன்மங்களை உருவாக்கும் செயல்முறை மிகவும் வலுவாக உள்ளது. தலைவர்கள் தங்களை ஒரு தேசிய அரசின் ஜனநாயக தலைவர்களாக அல்லாமல் போர் வீரர்களாகவும் வெற்றியாளர்களாகவுமே பார்க்கிறார்கள்.
ஆதிகால தொன்மங்கள் மூலம் குழுக்கள் தங்கள் அதிகார உரிமை கோரல்களை நியாயப்படுத்துவதால் வீரம் அறுபடாத தொடர்ச்சி பற்றிய கதையாடல்கள் தவிர்க்க முடியாதவையாகின்றன. சிதைவுகள் நாவல் அத்தகைய வீரன் பற்றிய உருவாக்கம் தொடர்பானது. இதுபோன்ற தொன்ம உருவாக்க செயல்முறையின் அழிவுகரமான விளைவுகளிலிருந்து மீள ஒக்கோங்வோ மட்டுமல்ல, அவரது சமூகமும் செலுத்த வேண்டிய விலை அதிகம். அடுத்து அவர் வீரம் என்பது பல் பரிமாணங்கள் கொண்டது என்பதையும் அதன் எல்லா வகையான வெளிப்பாடுகளையும் நாம் ஆதரிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதையும் நினைவுபடுத்துகிறார். வீரம் என்ற தொன்மத்தின் மிகவும் விரும்பத்தகாத அம்சங்களில் ஒன்று அது ஆண்மை, மேன்லினஸ் என்று அழைக்கப்படுவதற்கு எதிரானதாக காணப்படும் அனைத்தையும் விடாப்பிடியாக மதிப்பிழக்கச் செய்வது. சிதைவுகள் நாவலில் இத்தடத்துக்கு வெளியே நிற்பவர்கள் மனிதாபிமானம் மிக்கவர்களாக காட்டப்படுகிறார்கள் என்பது கணிசமான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒக்கோங்வோவின் மனைவியருள் ஒருத்தி தனது மகளை காப்பாற்ற எச்சரிக்கைகளையும் மீறி பெண் பூசாரியை பின்தொடரும் போது ஒக்கோங்வோ கூட வீரத்தை, தைரியத்தை வேறு வழிகளில் காட்ட முடியும் என்று வெறுப்புடன் ஒப்புக்கொள்ள வேண்டி நேரிடுகிறது. இந்த பிற குரல்கள் ஒடுக்கப்படும் போது அல்லது புறக்கணிக்கப்படும் போதுதான் சமூக கட்டமைப்புகள் தங்களை தக்க வைத்துக் கொள்ளும் திறனை இழக்கின்றன. சிதைவுகள் என்ற இப்புனைவில் இந்த மாற்று கட்டமைப்புகள் கவர்ச்சிகரமானவையாயும் அவசியமானவையாகவும் இருக்கின்றன. ஆனால் இறுதியில் பேரழிவை தவிர்க்கக்கூடிய ஆற்றல் இல்லாதவை. இலங்கை மிதவாதிகள் நன்கு அறிந்திருந்ததை இந்த நாவல் உணர்த்துகிறது. தன்மைத்துவத்தை மறுக்கும் அகநிலைப்பட்ட சப்ஜெக்டிவ் தேசியவாத கதையாடல்களுக்கு வெளியே நிற்பது மிதவாதியரை கோழைகள் அல்லது உதாசீனம் செய்பவர்கள் என்று கருதப்படும் நிலைக்கு வழிவகுக்கும். கட்டுரையின் நிறைவு பகுதியில் சிதைவுகள் நாவலுடன் ஒப்பிடக்கூடிய வகையில் காலனித்துவம், உள்ளூர் பண்பாடுகளில் அதன் தாக்கம் பற்றிய ஆழமான வரலாற்று அல்லது சமூக பகுப்பாய்வுகளை வழங்கும் நாவல்கள் இலங்கையில் எழவில்லை என்பதையும், இப்பொழுது அதுபோன்ற நாவல் எழுதுவது என்பது மிக கடினம் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். அத்துடன் சிதைவுகள் நாவலின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருந்தால் இலங்கையில் நிகழ்ந்த அனர்த்தங்கள் அனைத்தையும் தவிர்த்திருக்க முடியும் என்று கருத்துப்பட பின்வருமாறு கூறுகிறார். சிதைவுகள் நாவல் பிரதியின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்திருந்தால் தேசிய இன கட்டமைத்தல், நேஷன் பில்டிங் என்பதை விடுத்து நெருங்கிய மனித உறவுகளை கொண்ட கிராமங்களில் கவனம் செலுத்தியிருக்கலாம். வன்முறை குறித்தும் தொன்மங்களை உருவாக்குவது குறித்தும் நவீனத்துவத்தின் கட்டமைப்புகளை உடனடியாக ஏற்றுக்கொள்வது குறித்தும் செங்குத்தான பாறையின் விளிம்பில் நடப்பது குறித்தும் நாம் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கலாம்.
இது இலங்கை அரசியல் போக்குகளை நிர்ணயிப்பதில் பெரும் செல்வாக்கு செலுத்திய தீவிர சிங்கள தமிழ் தேசிய கருத்தியல்கள் குறித்த விமர்சனமாகும். குறுகிய தேசியவாத கருத்துகளுக்கு அப்பாற்பட்ட உரையாடல்களின் அவசியத்தில் பேராசிரியர் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார் என்றும், ஒருபுறம் வன்முறையும் பழிவாங்கலும் மறுபுறம் மௌனமும் செயலின்மையும் என்ற இரட்டை நிலைகளுக்கு அப்பால் பல்கலைக்கழகம் மூன்றாவது வெளி தேர்ட் ஸ்பேஸ் ஒன்றினை கட்டியெழுப்ப வேண்டியதன் தேவையை வலியுறுத்தி வந்தார் என்றும் அவரது இன்னொரு மாணவியான அனுபமா மோகன் தன் இரங்கலுரையில் குறிப்பிட்டதையும் ஈண்டு நினைவு கூறலாம். நன்றி.